أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹசரத் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு அழகிய சஹாபியை பற்றி. ஹசரத் அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் இளைஞராக இருந்த காலத்தில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய அழைப்பு பணியை ஆரம்பித்தார்கள். ஏக இறை கொள்கையால் கவரப்பட்ட அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாமில் இணைந்தார்கள். உடனே தமது தாயார் சுமையார் அலி அல்லாஹ் அவரிடம் வந்து ஓரிரை கொள்கை பற்றி எடுத்துரைத்தார்கள். அவரும் முஸ்லீம் ஆனார். பிறகு இருவரும் யாசர் அலி அல்லாஹ் அவரிடம் சென்று இஸ்லாம் பற்றி கூறினார்கள். மனைவியும் மகனும் அடிக்கடி வந்து அழைப்பு விடுத்ததால் அவரும் முஸ்லீமானார். இவர்கள் முஸ்லீமானதும் காஃபிர்கள் துன்புறுத்தலுக்கு ஆளானார்கள். ஒரு நாள் அதிகமாக தொல்லைகள் கொடுத்த பின் அம்மார் அலி அல்லாஹ் அவர்களை தீயிட்டு கொளுத்த ஆயத்தமாக இருந்தார்கள் குறைஷிகள். தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக விக்கிரகங்களின் பெயர் கூறி அழைக்கலானார் அம்மார் அலி அல்லா அவர்கள். உடனே காஃபிர்கள் அவரை விட்டுவிட்டார்கள். அண்ணலாரிடம் வந்த அம்மார் அலி அல்லா அவர்கள் கதறி அழுதார்கள். காரணம் கேட்டதற்கு, நான் உயிர் பிழைப்பதற்காக பொய்யான இந்த சிலைகளின் பெயர் கூறி அழைத்து விட்டேன் என அழுது கொண்டே கூறினார்கள். அதற்கு அண்ணலார், உமது உள்ளத்தில் ஈமான் நிலை பெற்றிருந்ததா என வினவிய போது ஆம் என்றார்கள். அப்பொழுதே அம்மார் அலி அல்லா அவர்களுக்கு சாதகமாக அல்லாஹ் வசனம் இறக்கினான். பிறகு மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்தார்கள். குபா மஸ்ஜிதின் கட்டுமான பணியில் பங்கெடுத்து கொண்டார்கள். அம்மார் அலி அல்லா அவர்கள் அண்ணலார் கலந்து கொண்ட எல்லா போர்களிலும் துணை நின்றார்கள். ஹிஜ்ரி 37ஆம் ஆண்டு ஒரு போரில் ஈடுபட்டிருந்த போது இவருக்கு பால் தரப்பட்டது. அதை வாங்கி உமக்கு உலகின் கடைசி உணவு பாலாகும் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறியுள்ளார்கள் என சொல்லி பாலை பருகிவிட்டு களத்தினுள் புகுந்து அந்த போரிலே ஷஹீதானார்கள். அப்போது அவருக்கு வயது 94. ஹஜரத் அலி அலி அல்லா அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தி குபா நகரில் நல்லடக்கம் செய்தார்கள். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். ஒரு பிடி மண்ணால் காஃபிர்களுக்கு தோல்வி. ஹுனைன் போரில் காஃபிர்களின் தொடர் அம்பு எறிதல் சஹாபாக்கள் மத்தியில் ஒருவித குழப்ப நிலை நிலவியது. அடுத்து அண்ணலாரை தாக்கிய காஃபிர்கள் திட்டமிட்டனர். இந்நிலையில் நபியவர்கள் தமது வாகனத்தை விட்டிறங்கி அல்லாஹ்விடம் உதவி வேண்டியவர்களாக ஒரு பிடி மண்ணை எடுத்து எதிரிகளின் திசை நோக்கி வீசி எறிந்தார்கள். இந்த மண் காஃபிர்களின் கண்களில் விழுந்து நிலைக்குலைய செய்தது. திகைப்படைந்த காஃபிர்கள் சிதறி ஓடினார்கள். ஒரு பிடி மண் எடுத்து ஷாகத்தில் உஜு, உங்கள் முகமெல்லாம் நாசமாகட்டும், இழிவடையட்டும் என்பதாக தூக்கி வீசுவாங்க.
மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. பாங்கை கேட்டும் தொழப்போகாமை. அல்லாஹ்வின் அழைப்பாளர் முஅத்தின் குரல் கேட்டும் எவர் தொழப்போகவில்லையோ அவரின் இச்செயல் குஃபுர் அல்லது குஃபுர் நயவஞ்சகமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. மஸ்ஜிதில் நுழையும் போது ஓதும் துவா, அல்லாஹும்ம அஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மதிக்க. இந்த துவாவை பள்ளிவாசல் நுழையும் போது ஓதவும். யா அல்லாஹ், எனக்கு பரக்கத்துடைய வாசலை திறந்து வைப்பாயா, ரஹ்மத்துடைய வாசலை திறந்து வைப்பாயா என்பதாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அல்லாஹ் திக்ரு செய்பவருடன் இருக்கின்றான். அடியான் என்னை நினைக்கும் போது நான் அவனுடன் இருக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. இணை வைப்பின் தண்டனை. அல்லாஹ் கூறுகிறான், எவனொருவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பானோ அவனுக்கு அல்லாஹ் சுவனப்பதியை நிச்சயமாக தடை செய்து விட்டான். மேலும் அவன் ஒதுங்குமிடம் நரகமேயாகும். அக்கிரமக்காரர்களுக்கு உதவி புரிபவர் எவரும் இல்லை. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. தனது மனைவி குழந்தைகளிடம் அல்லாஹ் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அல்லாஹ் கூறுகிறான், இறை விசுவாசிகளே, நிச்சயமாக உங்கள் மனைவியரிலும் உங்கள் மக்களிலும் உங்களுக்கு விரோதிகள் இருக்கின்றன. எனவே அவர்களை பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். விளக்கம்: மனைவி குழந்தைகள் சில நேரங்களில் உலக ஆதாயத்திற்காக ஷரியத்திற்கு முரண்படுவார்கள். அவர்களே தீனின் விரோதிகள் என அல்லாஹ் கூறுகிறான். அத்தகையோர் கருத்துக்களுக்கு செவி சாய்க்காதீர்கள் என்பதாகவும் அடியார்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரக நெருப்பின் கொடுமை. நரகவாசிகள் உலக நெருப்புக்கு அனுப்பப்பட்டால் நரக நெருப்பிற்கு ஈடாக உலக நெருப்பு இல்லாதிருப்பதால் அதில் அவர்கள் உறங்கி விடுவார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். 3 மூச்சில் தண்ணீர் குடிப்பதன் பலன். குடிக்கும் பானங்களை 3 மூச்சில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பருவார்கள். மேலும் அவ்வாறு குடிப்பதால் நிம்மதி ஏற்படுகிறது, சிரமம் மற்றும் நோயிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது, மேலும் அந்த பானம் எளிதில் ஜீரணமாகிறது எனவும் கூறுவார்கள். பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. 3 வகையான விஷயங்களை பேசப்பட்டால் நீங்கள் வாய் மூடி மௌனமாக இருங்கள். ஒன்று, விதியை பற்றி பேசப்பட்டால். இரண்டாவது, நட்சத்திரங்கள் பற்றி, அதாவது இன்ன நட்சத்திரங்களில் மழை பொழிகிறது போன்றவை பேசப்பட்டால். மூன்றாவது, எனது சஹாபாக்களின் கருத்து வேறுபாடுகள் பற்றி பேசப்பட்டால் என்ன செய்யுங்கள், நீங்கள் வாய்மூடி மௌனமாக இருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக இப்னு அசாக்கிரிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் இன்றைக்கி சஹாபாக்களை சர்வசாதாரணமாக அவங்களுடைய குறைகள் எடுத்து பேசிக் கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. அல்லாஹ் எந்த நன்மை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்தரமான சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் வாழ இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து அல்லாஹ்வை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.
சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமு அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.